இன்றும் ஒரு அற்புதமான தலைப்பு இந்த சந்தோஷத்தை பற்றியதுதான். நாம் இந்த அழகான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருப்பதற்கு நாம் என்கின்ற அந்த ஒரு விஷயமானது எவ்வளவு முக்கியம். அதுதானே நம்மை அடையாளம் காட்டிக் கொண்டிருக்கின்றது. அந்த நான் என்கின்ற ஒரு விஷயம் எப்படி நம்முடைய ச- சந்தோஷத்திற்கே ஒரு எதிரியாக இருக்கின்றது என்கின்ற ஒரு சின்ன தகவல். அந்த நான் என்கின்ற விஷயத்தையும் எப்படி அழகாக கையில் எடுத்து இந்த தியானத்தின் மூலமாக வெற்றி கொண்டு அந்த சந்தோஷம் என்பது எங்கேயும் இல்லை, நமக்குள்ளதான் இருக்கு. ஆனந்தியாகிய நான், என்னிடம் அந்த சந்தோஷம் என்பது ஒரு ஊற்று போல மிகவும் அருமையாக நிறைய இருக்கிறது. Happiness is threatening and misery is safe. Safe for the ego. Ego can exist only in misery and through misery. Ego is an island surrounded by hell. Happiness is threatening to the ego, to the very existence of the ego. Happiness rises like a sun and the ego disappears, evaporates like a dewdrop on the grass leaf. சந்தோஷமும் துக்கமும் இரண்டும் வெவ்வேறு துருவங்கள் தான். ஆனா நிறைய நேரம் பார்த்தோம்னா சந்தோஷம் அப்படிங்கிறது உண்மையிலேயே அந்த சந்தோஷம் தருகிறதா இல்லை. அது நம்ம பார்த்தா பயப்படுறோம் நிறைய. சந்தோஷமாக யாரும் இருந்தாங்கன்னா ஐயோ டியா என்ன எப்படி இருக்க முடியுது அவங்களால என்று கேள்விகள் தான் நிறைய வருகிறது. துக்கமாக இருக்க ஆமா அது செஞ்சாங்கல்ல அதனால தான் அவங்க அப்படி இருக்கிறாங்க என்று நம்ம காரம் சொல்லிக் கொள்கிறோம். இந்த துக்கம் என்கின்ற ஒரு விஷயம் வந்து நிறைய நேரம் நமக்கு ஒரு பாதுகாப்பு அரண் போல நாமே அமைத்துக் கொள்கிறோம். நமக்கே அது புரிவதில்லை. எதற்கு? நம்முடைய அகந்தை என்கின்ற நான் என்கின்ற ஒரு விஷயத்திற்கு அது வந்து ஒரு ஊக்குவிக்கும் ஒரு பெரிய விஷயமாக இருக்கின்றது. சந்தோஷம் அந்த அகந்தை என்கின்ற அந்த ஒரு விஷயமானது என்னை நான் சுற்றி கட்டிக்கொள்ளும் ஒரு வேலி போல. எப்படி அந்த துக்கம், அந்த ஆஹ் கோபம், அந்த பிடிக்கவில்லை என்கின்ற அந்த எண்ணம், ஏன்னா நிறைய அந்த தேவையில்லாத எண்ணங்களால் நான் என்னை சுற்றி வைத்திருக்கும் ஒரு பெரிய அரண். இது துக்கத்திற்கான ஒரு விஷயம். அந்த துக்கத்தை நான் எப்படி விட்டு வெளியே வர முடியும் என்றால் இந்த சந்தோஷம் என்கின்ற ஒரு விஷயத்தை, தியானம் என்கின்ற இந்த ஒரு விஷயத்தை நான் கையில் எடுத்துக்கொண்டு அதை நான் வாழ்க்கையில் முழுமையாக செயலாற்றும் பொழுது அந்த சந்தோஷமானது எனக்குள்ளிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தடைக்கற்களை அகற்றி வெளியே கொண்டு வரும்போது நான் யார் என்பதை நான் முழுமையாக அறிந்து கொள்ளும் பொழுது அந்த சந்தோஷமானது என்னிடம் தானாகவே ஒட்டிக்கொள்கிறது. என்னிடம் இருந்து அந்த ஊற்று போல வெளியே வருகின்றது.
இதுதான் இன்றைய தகவல். இதை பற்றி நாம் இன்னும் கொஞ்சம் விரிவாக புரிந்து கொள்வோம். இன்று நான் புரிந்து கொள்ளக்கூடிய மூன்று விஷயங்கள்: சந்தோஷம், இந்த துக்கமானது, இந்த அகந்தையானது. இந்த மூன்றிற்கும் இருக்கும் அந்த ஒரு நெருங்கிய ஒரு சொந்தம், அந்த சொந்தக்காரங்க மாதிரிதான் மூணு பேர் இருக்கிறாங்க. அந்த விஷயங்கள் எப்படி நாம் கையாள்வது இந்த சொந்தங்களை? முதல்ல இந்த அகந்தை என்கின்ற ஒரு விஷயம், அது வந்து நான் என்கின்ற ஒரு அடையாளமாகத்தான் மாறிவிட்டது. இந்த நான் என்கின்ற விஷயம் எப்படி இந்த சந்தோஷத்திற்கு ஒரு தடைக்கல்லாக இருக்கிறது, அதை பத்தி முதல்ல கொஞ்சம் பார்த்து கொள்ளலாம். முதல்ல நான் என்கின்ற ஒரு விஷயம் வந்து ஆனந்தி என்பவள் ஆஹ் அழகாக பேசுவாள், அழகாக நடனமாடுவாள், அழகாக சிரிப்பாள் என்று நானே எனக்கு வைத்து கொண்டது. ஆனந்தி என்பவள் ஆஹ் சோகமாக இருப்பாள், ஆனந்தி என்பவள் கண்ணீர் விடுவாள், ஆனந்தி என்பவள் ஆஹ் ஆஹ் இதை போல வேறு வேறு விஷயங்கள் எதுவும் இருக்கிறதா என்று பார்த்தோம்னால் இருக்கத்தான் செய்யும். ஆனா நான் எப்படி என்று வெளியே உலகத்திற்கு என்னை காண்பித்துக் கொள்கிறேன். அந்த ஆஹ் patriji அவர்கள் வந்து வாழ்க்கையே ஒரு ஓப்பன் புக், புத்தகம், திறந்த புத்தகத்தை போல இருக்கிறது. ஆனா ஆனந்தியோட வாழ்க்கை அந்த மாதிரி திறந்த புத்தகம் போல ஆக்கிக்கொள்ள அவளுக்கு விருப்பம் இருக்கின்றதா கேட்கும்போது இன்னும் கொஞ்சம் அந்த ஒரு விதமான ஒரு தயக்கமோ ஒரு பயமோ இல்லை அந்த சென்ஸ் ஆஃப் கண்ட்ரோல்னு சொல்றோங்க, அந்த செக்யூரிட்டி, இது எல்லாமே ஒரு தடைக்கல்லாகத்தான் இருக்க செய்கிறது. அது ஆனந்தி என்ற அந்த ஒரு நபருக்குள்ள நம்ம பார்த்து கொண்டிருக்கும் நிறைய பேருக்கு, நாமும் படிப்படியாக படித்துக் கொண்டிருக்கிறோம். அந்த பயம் என்கின்ற ஒரு விஷயம், you become more vulnerable, அந்த ஒரு விஷயத்திற்கு வரும்போது இந்த சந்தோஷம் என்கின்ற ஒரு விஷயமானது இல்ல ஆனந்திக்கு வந்து இப்ப யாரும் ஐஸ்கிரீம் கொடுக்குறாங்க, அப்படியே வாங்கிட்டு அந்த குழந்தை போல சாப்பிடும் பொழுது அப்படியே கையில வடிது, அதையெல்லாம் பார்க்கும்போது என்ன இது இப்படி சாப்பிடுறாங்களே என்று யாரும் நினைத்து விடுவார்களோ என்கின்ற ஒரு தயக்கமும் என்ன இருக்கிறது. இது எல்லாமே அந்த சின்ன அந்த சந்தோஷம் என்கின்ற ஒரு விஷயத்துக்கு தடைக்கல்லாக என்னது இந்த ஆனந்தி என்கின்ற அந்த ஒரு ஈகோவானது. அடுத்து ஆனந்தி என்பவள் இப்படித்தான் இருக்கணும், I just validate myself, எப்படி ஜட்ஜ் பண்ணிட்டே இருக்கிறேன், ஆனந்தி இப்படிதான் இருக்கணும், இப்படி இருக்கக்கூடாது என்று வரைமுறை வைத்துக் கொண்டே இருப்பது. அந்த வரைமுறை என்கின்ற ஒரு விஷயம், அதாவது வெளியே மற்றவர்கள் என்ன சொல்வார்களோ என்கின்ற அந்த ஒரு திரும்ப திரும்ப அப்படியே அவங்க என்ன நினைப்பாங்க என்ன நினைப்பாங்க என்று வெளியே மற்றவர்கள் நிற்பது பற்றி திரும்ப திரும்ப அந்த மனதில் வரும் அந்த கவலையானது, ஆனந்தி இப்படிதான் இருக்க வேண்டும் என்று ஒரு வரைமுறை வைத்திருப்பதனால தான் அது அந்த உண்மையான சந்தோஷத்திற்கு ஒரு தடைக்கல்லாக அமைந்து விடுகிறது. ஏன்னா ஜட்ஜ் பண்ணிக்கிட்டே இருக்கிற ஆனந்தி எப்ப பார்த்தாலும். அடுத்து மூன்றாவது விஷயம் இந்த சந்தோஷம் என்னன்னா, நான் ஆனந்தி ஆஹ் ஆனந்தி போல, அதை உதாரணத்துக்கு இப்ப லாவண்யா மாஸ்டர் எடுத்துக்கொள்ளலாம். ஓ, ஆனந்தி எப்படி பேசுகின்றாள், லாவண்யா மாஸ்டர் எப்படி பேசுறாங்க என்று ஒரு கம்பேரிசன் மோடுக்கு செய்வது தேவையில்லாம், இல்லைன்னா ஒரு போட்டி போட்டியோடு பார்ப்பது. இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கும் பொழுதும் அங்கேயும் அந்த சந்தோஷமானது தொலைந்து விடுகிறது. அப்படி இல்லாமல் ஆனந்தியும் லாவண்யா மாஸ்டரும் If they are going to supplement each other, competition இல்லாமல் இரண்டு இரண்டு பேருமே சொல்லும் அந்த விஷயங்கள் பற்றி அவர்கள் ஸ்டைல் வேறு, இவர்கள் ஸ்டைல் வேறு என்று அந்த ஒரு அழகான ஒரு தெளிவு வரும்பொழுது, இதுதாங்க சின்ன சின்ன விஷயமாக இருந்தாலும் சரி, அதில் நாம் அந்த சந்தோஷத்தை தொலைத்துவிடும் அந்த விஷயங்கள். அடுத்து இந்த சந்தோஷத்தை வைத்து எப்படி நம்முடைய அகந்தை என்கின்ற ஒரு விஷயத்தை நாம் கரைப்பது என்பது. இந்த சந்தோஷம் என்கின்ற ஒரு விஷயத்தை நாம் கையில் எடுத்துக்கொள்ளும் கொஞ்சம் கொஞ்சம் இப்போ முன்னாடி பார்த்தோமே அந்த மூன்று காரணம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்மை விட்டு விலகிவிடும். அப்பொழுது அந்த உண்மையான ஆத்மார்த்த திருப்தி, அந்த அமைதி என்கின்ற விஷயமானது ஆனந்திக்கு சந்தோஷமாக கிடைத்துவிடும். ஏனென்றால் அவள் வெளியே இருந்து மற்றவர்கள் சொல்வதை பற்றி சொன்னாலும் சரி, அதை ஒரு வாய்ப்பாக எடுத்துக்கொள்வாள், இல்லை ஒரு படிப்பினையாக எடுத்துக்கொண்டு அதை எப்படி செம்மையாக செய்ய வேண்டும் என்ற எண்ணம் தான் வருமே தவிர ஆனந்திக்கு வேற வேற விதமான ஒரு போட்டி பொறாமை எதுவுமே வருவதற்கான வாய்ப்பு என்பது கிடையவே கிடையாது. அதனால அந்த அமைதி, சரி ஓகே சொல்றாங்களா, அதனால எதுவும் எந்த கலக்கமும் ஆனந்திக்கு அந்த உள்ளே வரவே வராது. இதுதான் அடிப்படை. அடுத்து ஆனந்தி யார்? ஆனந்திக்கு சரி ஓகே லாவண்யா மாசு பேசணும்னா டக்கு டக்குன்னு பேச முடியல சில நேரம், இதோ சில நேரம் ஆங்கிலத்துல இருக்கிற அந்த வார்த்தைகளுக்கு தடுமாற பரவாயில்ல, it's okay. அந்த ஆஹ் புரிதல், that self acceptance mode, இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நாம் யார், நம்முடைய பலம் என்ன, பலவீனம் என்ன, இதை நாம் புரிந்து கொள்வது. ஆனந்தி இப்படித்தான், சரி ஓகே, ரொம்ப சந்தோஷம் என்கின்ற ஒரு அற்புதம் வரும் பொழுது. அடுத்து ஆனந்தி ஆஹ் இந்த அகந்தை இருக்கும் பொழுது இந்த சந்தோஷமானது எப்படி மற்றவர்களுடன் அந்த பேச்சுவார்த்தை, how she makes that connection with that other person, இந்த அகந்தையானது எப்படி மற்றவர்களுடன் அவளை பேச அனுமதி செய்கின்றது, இது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். இதை வந்து நாம கொஞ்சம் கொஞ்சமாக இன்னும் தெரிந்து கொள்ளலாம். அடுத்து இந்த ஆஹ் உதாரணங்களை வச்சு பார்த்துருவோமா? இது ஒரு ரெண்டு மூணு உதாரணங்கள். நாம முக்கியமாக இப்போ சமூக வலைத்தளங்கள்ல நாம வந்து நமக்கே தெரியாமல் அந்த படம், மற்றவர்கள் போடும் அந்த படங்களை பார்க்கும் பொழுது நம்மளுடைய உறவுகளோ இல்லை நண்பர்களோ ஏதேனும் திடீர்னு ஆஹ் அந்தமானுக்கு போயிட்டு வந்துட்டாங்க, காஷ்மீருக்கு போயிட்டு வந்துட்டாங்க, அவங்க வந்து ஒவ்வொரு லீவுக்கும் ஒவ்வொரு இடமா பிளான் பண்ணி போயிட்டே வந்துட்டு இருக்காங்க. நாம மட்டும் வருஷத்துக்கு ஒரு தடவை இங்க பக்கத்துல இருக்கிற ஊருக்கு போயிட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வலைத்தளங்களை பார்த்து நாம் நம்மையே ஏதேனும் ஒன்றை சொல்லி ஆஹ் அந்த அகந்தைக்கு வந்து நீ ஏன் பண்ண மாட்டேங்கிற அப்படின்னு அந்த அகந்தை அப்படியே ஒரு பூஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறது. இந்த மாதிரி விஷயங்கள் நாம் ஆஹ் புரிந்து கொள்வதற்கு, ஏனென்றால் அதெல்லாம் தேவையில்லை. நமக்கு எது எந்த வாய்ப்பு வருகிறதோ அது வந்து மிக சரியான ஒரு விஷயம்தான் என்ற அந்த புரிதல் நமக்கு வரும்பொழுது. அடுத்து நிறைய நேரம் அந்த பௌதிக வாழ்க்கையில அப்படின்னு நம்ம கிட்ட ஒரு கார் இருக்கும், ஆனா பக்கத்து வீட்டுல புதுசா கார் வாங்கியிருக்காங்களே, என்ன எப்படி அவங்களால முடியுது என்ற அந்த ஒரு தேவையில்லாத ஒரு மன சலசலப்பு நமக்கு வரும் பொழுது. அடுத்த ஒரு முக்கியமான விஷயம் பயம். எது எதை கண்டு? தோல்வியை கண்டு ஒரு பயம் வருகிறதே. அது எந்த ஒரு விஷயம், ஒரு எக்ஸாமுக்கு போறோம்னாலும் அதுக்கு நல்லா ப்ரிப்பேர் பண்ணிட்டு தானே போகணும். ப்ரிப்பேர் பண்ணாம போனா கண்டிப்பா தோல்விதான். அதனால எதுவா இருந்தாலும் ஒரு ஆஹ் பாட்டுக்கு ஒரு பயிற்சி செய்து போட்டியா இருந்தாலும் சரி, இது வரைக்கும் நீங்க சின்ன வயசுல இருந்து பண்ணல, ஆனாலும் இப்போ உங்களுக்கு அதை செய்ய வேண்டும் என்ற ஆசை இருக்கிறது. செஞ்சா பாருங்க, அந்த மேடையில போய் பாட வேண்டும் என்னாலே உம் முடியாது. அவங்கள பேச வாய் திறக்கனாலே கஷ்டம், இதுல பாடணும். இருந்தாலும் நீங்கள் அந்த பயத்தையும் போக்குவதற்காக, தோற்றுவீர்களோ என்ற பயம்தான் உங்களுக்கு அது அடித்தளமாக இருந்திருக்கு. அந்த தோல்வி என்கிறதையும் ஒரு வாய்ப்பாக நாம் எப்படி அடுத்த சரி இந்த இடத்துல போய் ஓகே நம்மளுக்கு வந்து நூறு பேர் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்கன்னா இப்போ நம்மளுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு எழுபதாவது இடம் வச்சுக்கோங்க, அடுத்து ஒரு முப்பதாவது இடமோ இல்லை அடுத்து ஒரு பத்து இடத்துக்குள்ள வருவதென்றால் அதுவும் ஒரு சாதனை தானே. அதை போல நாம் நம்மை எப்படி தயார்படுத்திக் கொள்கின்றோம், இந்த அகந்தையானதை எப்படி நாம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுடைய நண்பராக மாற்றிக்கொள்கின்றோம், இது ரொம்ப முக்கியமான விஷயம். சரி, இந்த அகந்தையை நாம் எப்படி கொஞ்சம் கொஞ்சமாக நண்பராக்கிக் கொள்வது, அதுக்கு கொஞ்சம் பிராக்டிக்கலா சில விஷயங்களை நாம் பார்ப்போம். முதல் விஷயம் நாம வந்து எப்போதும் சொல்ற செய்யறது தான் இந்த தியானம். தியானத்தின் மூலமாக நமக்கு கிடைக்கும் இந்த ஒரு பெரிய ஒரு ஞானம், இது அந்த செல்ஃப் அவேர்னஸ், அது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். தியானம் செய்வது முக்கியம். அது போக நாம் இன்னும் கொஞ்சம் அதில் நம்மை தேற்ற வேண்டும் நினைத்தால் அந்த எழுதி வைப்பது, ஜேர்னலிங் சொல்றோம்னா அந்த விஷயம், நம்முடைய எண்ணங்கள், நம்முடைய உணர்வுகள் முக்கியமாக எழுதி வைப்பது ரொம்ப ரொம்ப அவசியம். ஏனென்றால் எந்த வகையான உணர்வு நம்மிடம் திரும்ப திரும்ப வந்து கொண்டிருக்கிறது, அந்த திரும்ப திரும்ப வரும் இல்லையா, அந்த உணர்விற்கு நாம் கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பித்து விட்டோம்னா நமக்கு புரிந்துவிடும், என்ன செய்ய வேண்டும் என்று தெரிந்துவிடும். அடுத்து இந்த ஆஹ் செல்ஃப் ரிஃப்ளெக்ஷன் சொல்லுவாங்க, கண்ணாடி போல நம்மை ஒரு பிம்பமாக பார்த்து, அது வந்து கண்ணாடியை பார்த்து செய்ய வேண்டும் அவசியம் இல்லை, அமைதியாக உட்கார்ந்து எங்கேயோ தோட்டமோ எங்கேயோ உட்கார்ந்து நீங்கள் வந்து உங்களுக்கே உங்கள் ஆஹ் உங்களுடைய ஆசைகள் என்ன, உங்களுடைய தேவைகள் என்ன, நீங்கள் யார், உங்களுக்கு எது சந்தோஷம் தருகிறது, எது துக்கத்தை என்று நீங்களே உங்களை பற்றி புரிந்து கொள்வது, இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். தியானத்தில் இருக்கும் நாம் இதையும் கொஞ்சம் மற்ற நேரங்கள் ஒரு ஐந்து நிமிடமோ பத்து நிமிடம் செலவு செய்து செய்தோம் என்னால் நமக்கு இந்த சந்தோஷம் என்கிறதுக்கு எந்த இது அந்த அகந்தை என்கிறது தடைக்கல்லாக இருப்பதற்கான வாய்ப்பே கிடையாது. அடுத்து இந்த அகந்தை என்கின்ற விஷயத்தை இன்னும் கொஞ்சம் நாம் விரிவாக பார்க்கணும்னா நாம் எப்படி செய்ய முடியும்? You become more human, you cultivate that humility. எப்படி மற்றவர்களுக்கு சேவை செய்வது, அது ரொம்ப முக்கியமான விஷயம். அப்பொழுதுதான் நம்மால் மற்றவர்களுடைய பார்வையிலிருந்து பார்க்க முடியும். ஏன்னா நிறைய நேரம் நம்முடைய அந்த ஒரு பார்வையிலேயே பார்க்கும் அந்த வாய்ப்புல தான் இருப்போம். இப்படி நம்ம சேவை என்கின்ற ஒரு மனப்பான்மை வரும்பொழுது அந்த நேரத்தை செலவு செய்வது இல்லையா, அது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். பணத்தை கொடுப்பது, உங்கள் நேரத்தை செலவு செய்வது மிகவும் முக்கியம். அது உங்களுக்கு கற்றுக் கொடுக்கும் பாடம் மிக அதிகம். நீங்க நினைக்கிறதை விட நீங்கள் அன்றைய தினம் சாயங்காலம் வீட்டுக்கு போகும்போது கொண்டு செல்லும் பாடமானது மிக மிக பெரிய பாடமாக இருக்கும். அதனால இந்த சேவை என்பது மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். நம்முடைய அகந்தையை எப்படி நாம சாட்டிஸ்ஃபை பண்ண முடியும் அப்படிங்கிற புரிந்து கொள்வதற்கு இது ரொம்ப முக்கியமான விஷயம். அடுத்து நன்றி உணர்வோடு இருப்பது. அந்த உணவுக்கு நன்றி சொல்லும் அந்த பழக்கம் நமக்கு சின்ன வயசுல இருந்து இருக்குது. குழந்தைங்களா இருக்கும் thank you சொல்லு என்று கற்றுக் கொடுக்கிறோம். அதே தான் இப்ப நம்ம நிறைய சொல்றது இல்லை. அந்த நன்றி என்கின்ற உணர் உணர்வோடு நாம் நம்முடைய காலை பொழுதிலிருந்து கடைசி வரைக்கும் தூங்க போகும் இரவு வரைக்கும் இருந்தோம் என்றால் ஒவ்வொன்றிலும் அந்த நன்றி உணர்வு என்பது இருந்தால் நம்மால் இந்த அகந்தை என்கின்ற விஷயத்தை கொஞ்சமாக வெளியே அப்படியே நம்ம கிட்டதான் இருக்கு, இருந்தாலும் வெற்றி கண்டு விடலாம், சந்தோஷமாக வைத்துக் கொள்ளலாம். அடுத்து நாம் ஆஹ் மற்றவர்களிடமிருந்து பாடம் கற்றுக்கொள்ள தயாராக இருக்கும் பொழுது, குழந்தையாக இருந்தாலும் சரி, அந்த குழந்தை சொன்னதுல என்ன தப்பு என்கின்ற அந்த ஒரு விஷயம் உங்களுக்கு தொழும் பொழுது, இந்த மாதிரி சின்ன குழந்தைகளிடமிருந்து நாம் கற்றுக்கொள்வதற்கு தயாராக. நம்மளுக்கு இப்போ அறுபது வயசு ஆயிடுச்சு, இருந்தாலும் நாற்பது வயசுல ஒருத்தவங்க சொல்றாங்கன்னா அவர் சொல்லும் அந்த விஷயத்தை நாம் ஒத்துக்கொள்வது இல்ல, அது எப்படி அவங்களுக்கு என்னை விட கம்மி வயசு, அவங்க சொல்றது எப்படி, எனக்கு நிறைய தெரியும், அந்த ஒரு அகந்தையோடு இருந்தால் அப்பொழுது அந்த கற்றுக்கொள்ளுதல் அந்த அகந்தையோடு இருக்க வேண்டியதுதான். அந்த நண்பராக கொள்ளும்போது கொஞ்சம் கஷ்டம்தான். அதனால கற்றுக்கொள்ளுதல் என்பது யாரிடமிருந்து வந்தாலும் சரி, அதை கற்றுக்கொள்ள தயாராக இருப்பது. அடுத்து இந்த அகந்தை என்ன செய்கிறது, நாம் எப்படி திரும்ப திரும்ப நம்ம மேல ஒரு கல்லை தூக்கி இருந்தாலும் அதை முதல்லலாம் அதுல இருந்து காயப்பட்டுட்டு இருந்தோம், இப்போ அதை அழகா கேட்ச் பண்ணி அதை நம்மை உருவாக்குவதற்கு நாம் ஒரு ஒரு பெரிய ஒரு ஸ்டாச்சுவே கிரியேட் பண்றதுக்கு அந்த சின்ன சின்ன கற்களை உபயோகப்படுத்தி நம்மை பெரிதாக மாற்றிக்கொள்கின்றோம். எப்படி அதெல்லாம் செய்ய முடியும்? அந்த தோல்வி என்கின்ற ஒரு விஷயம் நம்மிடம் வரும்பொழுது இந்த தோல்வியை கண்டு பயப்படாமல் துவளாமல் அதையும் ஒரு சின்ன கல்லா எடுத்து வச்சு நம்மை செதுக்குவதற்காக, நம்மளை உருவாக்குவதற்காக நாம் உபயோகப்படுத்தும் ஒரு பொருளாக ஆக்கும் பொழுது, அதை ஒரு ஆயுதமாக மாற்றிக்கொள்ளும் பொழுது. அடுத்த விஷயம், இந்த மனதானது அந்த எப்பொழுதுமே அந்த தேவையில்லாத எண்ணங்களை விடுத்துவிட்டு அந்த நல்ல எண்ணங்கள், that growth mind set சொல்லுவோம், அதை நாம் உருவாக்கி கொள்ளும் பொழுது. அடுத்து இந்த அன்பு என்கின்ற விஷயம், செல்ஃப் கம்பேஷன், யாரிடம் இல்லை, நம்மிடம் முதலில் அன்பாக இருக்க பழகி கொள்ளும் போது செல்ஃப் லவ் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இது எல்லாம் நாம் செய்யும் பொழுது அந்த சின்ன சின்ன கற்கள் இருப்பது இல்லையா, அதையெல்லாம் கொண்டு நம்மளையே மிக அழகாக ஒரு சிற்பமாக நம்மை நாம் உருவாக்கி கொள்ள முடியும்.
சரி, இந்த இன்ன விஷயம் இருக்கும்போது இன்னும் என்ன செய்ய முடியும் என்று பார்த்தோம் என்றால், ஆஹ் உங்களுடைய கவனத்தை வேறு விதமாக திருப்பலாம். இதெல்லாம் செய்ய முடியல, கஷ்டமா இருக்கு, உங்களுடைய கவனத்தை கொஞ்சம் திருப்புங்க. எங்க எப்படி இருப்பதுனா, எப்ப பார்த்தாலும் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், எதிர்காலமோ இல்லை கடந்த காலத்துல இருக்கோம். நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை இந்த நூறு சதவீதம் இங்கேயே இருங்கள். அந்த ஒரு கவனம், shifting the focus to the present, இதை நாம் செய்ய ஆரம்பிக்க வேண்டும் கொஞ்சம் கொஞ்சமாக. அதை செய்யும் பொழுது கொஞ்சம் நமக்கு என்ன கிடைக்கும், இந்த உள்ளுக்குள் ஒரு அமைதியானது நமக்கே தெரியாமல் நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கிடைக்க ஆரம்பிக்கப்படும். மூன்றாவது முக்கியமான விஷயம் நாம் செய்ய வேண்டியதுன்னா, நாம் எப்பொழுதும் இயற்கையுடன் தினமும் ஒரு அரை மணி நேரம் இல்ல குறைந்தபட்சம் ஒரு பத்து நிமிடமாவது இயற்கையோடு சேர்ந்து இருப்பது. இது வந்து ரொம்ப அவசியம். நான் என்னோட வாழ்க்கையில ஐ மீன் தியானத்துக்கு வருவதற்கு முன்னாடி சரி கொஞ்சம் நேரம் செலவு செய்வேன். ஆனா இப்போ தினமும் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு இரண்டு மணி நேரமாவது செய்யும் வேலையவே தோட்டத்தில் அமர்ந்து செய்வது, இல்லைன்னா பக்கத்துல செடிகள் இருக்கும்போது அதனுடன் செய்வது, உட்கார்ந்து அந்த வானத்தை ஒரு ஐந்து நிமிடம் பார்ப்பது, ஏதேனும் ஒன்று விஷயம், அந்த பறவை பார்ப்பது, அப்படியே அந்த பறவை ஒரு கிளையிலிருந்து இன்னொரு கிளைக்கு செல்வது, அந்த பட்டாம்பூச்சி திடீர்னு உங்க தோட்டத்துக்கு வந்திருக்கு, எப்படி இவ்வளவு நாள் வரல இன்னைக்கு வந்திருக்கு என்ற ஆச்சரியத்துடன் பார்ப்பது, இதே போல சின்ன சின்ன விஷயங்கள். அந்த உங்களுடைய பேரனோ பேத்தியோ வாங்க பாட்டி வெளியே போயிட்டு வரலான்னு கூப்பிடும்போது இவ்வளவு நேரம் இல்லை வேண்டாம் வேண்டாம்னு நினைச்சிட்டு குளிருது அப்படின்னு சொல்றவங்க சரி பரவாயில்லன்னு ஒரு ஸ்வெட்டர் எடுத்து போட்டுட்டு அந்த குழந்தையுடன் ஒரு சின்ன ஒரு ஐந்து நிமிடமோ பத்து நிமிடமோ வெளியே சென்று வருவது. இதை போன்ற சின்ன சின்ன விஷயங்களை நாம் செய்யும் பொழுது வாழ்க்கையில இந்த சந்தோஷம், இந்த நான் என்கின்ற ஒரு விஷயத்திற்கு ஒரு நண்பராக நம்மை மாற்றிக்கொள்ள முடியும். சரி, இதுக்கு வந்து ஆஹ் ஒரு உதாரணம். ஆஹ் ஒரு விவசாயி இருக்கின்றார். அந்த விவசாயி வந்து கொஞ்சம் அப்படியே கையில கொஞ்சம் விதை எடுத்துட்டு தூவுறாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ சில விதைகள் வந்து உம் ஒரு கல்லுல விழுது. கல்லின் மேல் விழுந்த விதை வந்து அதனால முளைக்க முடியுமா? இல்லை, கண்டிப்பாக முளைக்க முடியாது. அது அப்படியே தான் இருக்கும். அது கொஞ்ச நாள்ல வாடி பட்டு போய் அது அப்படியே காணாமல் போய்விடும். அது மாதிரி தாங்க நமக்கு கொடுக்கப்படும் அந்த வாய்ப்புகள் வந்து இந்த தியானத்தின் மூலமாக நமக்கு கிடைக்கும் அந்த ஞானமானது நமக்கு சரியான ஒரு விதத்தில் கிடைக்கும் பொழுது அதை அது கல்லு மாதிரி நம்ம இருந்துட்டோம்னா நமக்கு அந்த உள்ளே அதை எடுத்து சென்று மலர் பூ மறுபடி அது பெரிய மரமாக மாறுவதற்கான வாய்ப்பு என்பது கிடைக்கவே கிடைக்காது. அதாவது காதுல விஷயம் கேட்குது, ஆனால் அதை நாம் எடுத்துக்கொண்டு அதை புரிந்து கொண்டு செயலாக்குவது கிடையாது. அதனால தியா அந்த அதனால கிடைக்கும் அந்த நன்மை என்று எதுவும் இருக்கிறதா? எதுவும் இல்லை. அதனால நாம எப்படி இருக்கணும்? அடுத்த ஒரு விதையானது வந்து ஒரு பாதை பாதையில விழுதுன்னு வச்சுக்கோங்க. அப்ப அந்த பாதையில விழும் அந்த விதையானது அதற்கு சரியான வாய்ப்பு கிடைக்க போவதில்லை. கிடைக்கும் அந்த வாய்ப்பையும் அது சரியாக உபயோகப்படுத்திக் கொள்ள தெரிவதில்லை. கொஞ்சம் உபயோகப்படுத்துது, கொஞ்சம் வளருது. ஆனால் அதனால முழுமையான ஒரு மரமாக மாறக்கூடிய வாய்ப்பு என்பது மிக கம்மியாக இருக்கிறது. அது மாதிரி நாமும் நம்மை ஆஹ் கிடைக்கக்கூடிய அந்த ஆஹ் வாய்ப்புகள், அந்த ஆஹ் ஆஹ் நமக்கு கிடைக்கும் அந்த செய்திகளை நாம் எந்த அளவுக்கு கிரகித்துக் கொள்கிறோம், அதை கொஞ்சம் கொஞ்சம் மட்டும் நம்மளுடைய வாழ்க்கையில உபயோகப்படுத்திக்கிறோமா இல்லை முழுமையாக பண்ணுகிறோம்? அந்த அகந்தை என்கின்ற விஷயத்திற்கு நாம் நம்மை அடிமையாக்கி விடுகின்றோமா? அடுத்து அந்த ஒரு விதையானது முட்கள் நிறைந்த ஒரு பகுதியில விழுதுன்னு வச்சுக்கோங்க. அப்படின்னா என்ன ஆகும்? அப்பொழுது அவர்களுக்கு வாழ்க்கையில வந்து தேவையில்லாத சிந்தனைகள், டிஸ்ட்ராக்ஷன் சொல்றோம் இல்லையா, மனதாக இருந்தாலும் சரி, சுத்தி இருக்கும் உறவுகளாக இருந்தாலும் சரி, நிறைய நிறைய அப்படியே அந்த தேவையில்லாத விஷயங்களாகவே அவர்கள் இருக்குது. விதையானது அங்கே இருக்கிறது, இருந்தா உள்ளே எல்லாம் இருக்கிறது. இருந்தாலும் தேவையில்லாத அந்த எண்ணங்கள் வரும்பொழுது அந்த ஒரு விதையினால் வெளியே அந்த மரமாக மர வந்து பூத்து குலுங்குவதற்கான வாய்ப்பு என்பது இல்லாமலே போயிடுது. அதனால் நமக்கு தேவையான அந்த விஷயங்களை சேர்த்துக்கொள்வது நல்லது. தேவையில்லாத அந்த பகுதிகள் ரொம்ப you just don't get involve too much. அதுதான் இது இந்த கரு. அடுத்து அந்த ஒரு விதையானது ஒரு பதப்படுத்தப்பட்ட ஒரு மண்ணில் விழுது என்று வைத்துக் கொள்ளலாம். அதாவது தியானம் என்கின்ற ஒரு பதத்தில் நாம் அழகாக இருக்கின்றோம். சரி, எது இருந்தாலும் சரி நாம் கற்றுக்கொள்ள ஆஹ் முடிவுடன் இருக்கிறோம். வாய்ப்புகள் வந்தால் அதை தெரிந்து கொள்வது சரி, ஓகே, முயற்சி செய்தால் பாப்பமே என்ற ஒரு ஒரு நினைவோடு இருக்கிறோம் என்றோம். அப்ப அந்த விதை எப்படி அழகாக அதனுடைய சூழ்நிலையை புரிந்து கொண்டு வரும் வாய்ப்புகளை அழகாக பயன்படுத்தி ஒரு செடியாக மாறி மரமாக மாறி கடைசியில பூ விதையாக மாறி அந்த வளர்ச்சி வருகின்றதோ, அதே போல தாங்க நாமும் நாம் எங்கே இருக்கின்றோம், நம்முடைய சூழ்நிலை எப்படி உருவாக்கி கொண்டிருக்கிறோம், நம்முடைய அகந்தையானது நம்மை கீழே இழுக்கின்றதா, இல்லை அந்த அகந்தையை நம்மை ஒரு நண்பராக மாற்றி அதனுடன் மேலே செல்ல முடிகிறதா? தியானம் என்பது மிக மிக அற்புதமாக நமக்கு அதற்கு உதவி செய்து கொண்டே இருக்கின்றது, நம்மை யார் என்பதை கண்டு கொள்வதற்காக. அதனால இந்த தியானம் என்கின்ற விஷயத்தை நாம் தினமும் செய்து சந்தோஷமாக அந்த வாழ்க்கையில சந்தோஷம் எங்கேயும் இல்லை, நம்மிடம் அற்புதமாக இருப்பது என்பதை நாம் உணர்ந்து கொண்டிருப்போம். மிகவும் நன்றி.